ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேடமை நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லையும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் இவங்க. ஸோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இல்ல பெண்களுக்கு ஏதாவது உபாதைகள் இருக்கு, வெளியில சொல்ல முடியல அப்படின்னாலும் நீங்க தாராளமா மேடமை வந்து நேர்லையும் சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து பிடிமண் வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க கூட நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கீங்க, குலதெய்வம் தான் நம்ம வீட்டை காக்கக்கூடிய தெய்வம். ஸோ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அந்த வகையில இந்த குலதெய்வ பிடிமண் வழிபாடு எப்படி மேம் செய்யறது, அதனுடைய கரெக்டான ப்ரொசீஜர் தான் என்ன?
அம்மா, இந்த பிடிமண் வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்கம்மா, சமீப காலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரசித்தியாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிடலாம், ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. இன்னும் கொஞ்சம் அதாவது ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை, ஃபாரின்ல வேலை அப்படின்றது சுத்தமாக ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்ல, ஒன்று ரெண்டு அப்படிதான் கிடையாது. ஆனால் இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாருங்க ஊரை விட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. வயசானவங்க மட்டும் ஊரில் இருக்காங்க, மீதி வயசு கம்மி ஆளுங்கெல்லாம் வெளிநாட்டில், அதுக்கும் மேலே பிள்ளைங்களும் வெளிநாட்டில். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது அந்த கொடி வந்து அருந்து போதுமா. அந்த கொடி அறுக்கிறதுனால நிறைய உபாதைகள் வரதான் செய்யுது. அந்த குடும்பம் பெருசாக விருத்திக்கு வரதில்லை, அந்த குடும்பத்தில் எந்த வேலை செஞ்சாலும் தடங்கள், எது தொட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கலை, இந்த மாதிரி நிறைய விஷயம் வருது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த பிடிமண் வழிபாடு அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிடிமண் வழிபாடு முந்தைய காலத்திலேயே இருந்துச்சு. நாடு விட்டு நாடுகள்லாம் போகும்போது மக்கள் அந்த குலதெய்வத்தை பிடிமண் வழிபாடு, பிடிமண் எடுத்து வழிபாடு பண்ணாங்க அப்படின்ற மாதிரியும் தான் சொல்றாங்க. அதுக்கு சில சுவடுகளும் இருக்க தான் செய்யுது. சரிம்மா, இந்த பிடிமண் வழிபாடு அப்படின்றது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கவங்களுக்கு அப்படின்னு மட்டும் இல்லைம்மா, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆனவங்களுக்கு அவங்களுக்கு மட்டுமே இல்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம குலதெய்வம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ல தான் இருக்கு. ஆனால் நம்மளோட சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையும் இல்லை ஏதோ ஒரு காரணம் உடல் நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேங்குது. அப்ப என்ன ஆகுது, நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்றது தடங்கலாவது, அதனால பல பிரச்சனைகள் வரதான் செய்யுது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படி, அதுக்கு வந்து ஒரு உன்னதமான விஷயம் என்ன, அதாவது உன்னதமான வழிமுறை என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணுமா. இப்போ குலதெய்வ கோயில், இப்போ உங்க வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா முடிஞ்சா நாலு பேரும் போங்க, இல்லைன்னா கணவன் மனைவி கண்டிப்பா அந்த குடும்ப தலைவி அப்படின்றவங்க போகணும். கூட யார் போறதோ அவங்க சௌரியம், சரிங்களா? அப்ப அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி முடிச்சிடணும்.
வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு அந்த குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்கணும். ஐயா உன்னை அடிக்கடிக்கு என்னால் வந்து பார்க்க முடியல. அந்த குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தெய்வமாக இருந்தாலும் சரி, சிறுந்தெய்வங்களா இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உக்ர தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லையை காக்கக்கூடிய காவ தெய்வமாக இருந்தாலும் சரி, யார் உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வம் உங்கள் குலத்தை காக்கிறதுக்குனே இருக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட நீங்கள் வந்து கேட்கணும், உத்தரவு கேட்கணும். ஐயா நான் வந்து பார்த்தியானா உன்னை வந்து மா மாதம் மாதம் வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஏன் தினமுமே உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு வழியும் வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன், உன்னோட இந்த ஸ்தலத்திலிருந்து ஒரு புடி மண்ணை எடுத்துட்டு போகிறேன், அந்த மண்ணோடவே உன் அனுகிரகமும் வரணும், நீயும் என் வீட்டுக்கு வந்து உட்காரணும், என் வீட்டை காவ காக்கணும், என் வீட்டை காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக அந்த குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு என்ன பண்ணணும்மா, அந்த குடும்ப தலைவி அவங்களோட முந்தனை இருக்குது பார்த்தீங்களா, முந்தானை, அதாவது புடவையினோட முகப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா முடியும் அப்படின்னா எல்லாரும் ஒரு ஒரு பிடி மண் எடுத்து அந்த முந்தானையை இப்படி வச்சு அந்த முந்தானையில் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த முந்தானையை கட்டிக்கணும். பக்கத்தில் கோயில் இல்லை, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னும் போது அந்த முந்தானையிலே அப்படியே சொருவிட்டு வரலாம். வர முடியாது, காரில் வரீங்கன்னா அப்படியே வரலாம், வர முடியாது அப்படின்ற பட்சத்தில் முந்தானையில் எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா ஒரு மஞ்சள் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. அவ்வளோதான். எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சிடுங்க. இது வந்து பாருங்க பிரம்ம முகூர்த்தத்துல தான் அதை நம்ம செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முடிச்சு முடிக்கணும் பிரம்ம முகூர்த்தத்தில். மறுநாள் காலையில் நல்ல நாள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டிரம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மேல் நோக்கு நாளாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. அது மறுநாளே வரல, நாலஞ்சு நாள் ஆகுதுனால பிரச்சனை இல்லை, நம்ம வந்து பூஜை ரூம்லேயே அதை வச்சிடலாம். பூஜை ரூம்ல வெறுமனே வைக்கிறதுக்கு பதில் என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்சள் துணியில அந்த மண்ணை கொட்டி அதில் வந்து பாருங்க பச்சை கற்பூரம், நாயுருவி வேறு, இல்லைன்னா நாயுருவி வேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கர்ஷண சக்தி ஜாஸ்தி இருக்குமா, நாயுருவி வேறு போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு வசம்பு, நல்ல இவ்வளோ பச்சை கற்பூரம் போட்டுருங்க. போட்டுட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர் போட்டு கலந்து லைட்டாக தெளித்து அதை வந்து பிசைஞ்சு வச்சுடுங்க. பன்னீர் இல்லை அப்படின்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை தீர்த்தம் எல்லா இடத்துலையும் விற்கிது இல்லைங்களா, கவர்மெண்ட்டு ஷாப்ஸ்லாம் விற்கிது. அந்த மாதிரி கங்கை தீர்த்தம் கொஞ்சம் இது பண்ணி தெளிச்சுட்டு அதை அப்படியே காய வச்சுடுங்க. அது எதுக்கு அப்படின்னாமா, இந்த மண் பல பேரோட காலடி மண்ணாக இருக்கும், காலடி அதில் பட்டிருக்கும். எத்தனையோ நல்லவங்க இருப்பாங்க, எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான மனசு இல்லாத தீய எண்ணங்கள் இருக்கவங்களும் இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து அதை பண்ணிடணும், புரியுதுங்களா? தெளிச்சுட்டு அதை அப்படியே வச்சுக்கலாம். அஞ்சு நாள் கழிச்சு தான் நல்ல நாள் வருதுன்னா அது அப்படியே மண் இருக்கட்டும். அஞ்சு நாள் கழிச்சு ஒரு மஞ்சள் துணி எடுத்து இந்த மண்ணை முழுசும் கொட்டிடுங்க. கொட்டிட்டு என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு மஞ்சள் கலர் கயிறு வச்சு கட்டிடணும். கட்டிட்டு பொதுவாக வந்து பாருங்கம்மா, பூஜை ரூம்குள்ளேயே ஒரு கலசம், கலசம்ன்றது பித்தளை சொம்பு, செப்பு சொம்பு இல்லை வெள்ளி சொம்பு வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மஞ்சள் இதை போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி பண்ணலாம். அப்படி இல்லை ரெண்டு மெத்தட், ஒன்று அப்படி வைக்கலாம். அப்படி இல்லை நம்ம என்ன பண்ணணும், தலைவாசலுக்கு உள்ளே, எப்பயுமே தலைவாசலுக்கு வெளியே வைக்க வேண்டாம், தலைவாசலுக்குள்ளே மேலே கட்டிடலாம்.
அது என்ன அப்படின்னா குலதெய்வத்தினோட இடம் அது. ஓகேங்களா? தலைவாசலுக்கு மேல. அப்ப நம்ம தினம் தினம் பூஜை பண்ணும்போது தினம் தினம் பூஜை அப்படின்றது ஒண்ணு பண்ணணும். அதாவது வீட்டுல விளக்குன்னு ஏத்தணும், சாம்பிராணின்னு ஒண்ணு வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாளாவது காமிக்கணும், ஊதுவத்தி ஏத்தணும், தினம் தினம் நிவேதனம் அப்படின்னு ஏதாவது நம்ம வீட்டுல இருக்க சுவாமிக்கு வைக்கணும். நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சுவாமிக்கு வைக்கணும். வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கணும். இதெல்லாம் செய்யும் போது அந்த குலதெய்வத்துக்கும் பூ போடுறோம், குலதெய்வத்துக்கு பூ போடுங்க, இப்படி தூக்கி போடுங்க. மேல இருக்குங்க இல்லைங்க, ஏறி வைக்கணும்னா ஏறி வைக்கணும்னு இல்லை, இப்படி தூக்கி போட்டாலே குலதெய்வம் ஏத்துக்கும். அதே மாதிரி பாருங்க, ஊதுவத்தி காமிக்கணும், கற்பூரம் காமிக்கணும், சாம்பிராணி காமிக்கணும், சாம்பிராணி காமிக்கணும். மாசத்துல ஒரு நாள் என்ன பண்ணுங்க, அந்த குலதெய்வத்துக்கு நீங்க உள்ள கலசத்துல சொம்புல வந்து போட்டு தட்டு போட்டு மூடினாலும் சரி, இல்ல வெளியே வச்சாலும் சரி. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அந்த குலதெய்வத்துக்குன்னு தனி விளக்கு வைக்கணுமா? வைக்கிறதுனா நல்லதுதான், வைக்கலனா ஒத்த விளக்கு நம்ம வீட்டுல ஏத்துறோம் பாத்தீங்களா, காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் சில வீட்டுல ஏத்துறது உண்டு, ஏத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு விளக்கு ஏத்துனா கூட சரி, காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் ஏத்துனா கூட சரி. விசேஷ தினங்கள்ல நீங்க விளக்குங்கள் நிறைய வச்சுக்கலாம், சரிங்களா? அப்ப இது மட்டும் காமிச்சிருந்தா சரி. மாசத்துல ஒரு நாளானா என்ன பண்ணணும், நம்ம அந்த குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழம், பழத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழம், ஆறு வாழைப்பழம் இல்ல பன்னெண்டு வாழைப்பழம் வச்சு அந்த குலதெய்வத்தையே வந்து நம்ம வேண்டிக்கணும். இவங்க குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா முனியப்பரா இருக்காரு அப்படின்னா, முனியப்பா உனக்காக நான் இது வைக்கிறேன். இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, நாங்க கவுச்சி வைக்கலாமா? வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள நீங்க குலதெய்வத்தை வைக்கிறீங்க அப்படின்னா கவுச்சி வைக்கக்கூடாது. இதே முனீஸ்வரன் நீங்க வெளியே போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வரீங்க இல்ல ஆடு வெட்டுறீங்க அப்படின்னா வெட்டிக்கலாம், வீட்டுக்குள்ள கவுச்சி வைக்காதீங்க, சரிங்களா? நாங்க கவுச்சி சாப்பிடுறோங்க, நீங்க சாப்பிடுங்க, ஆனா உங்க குலதை குலதெய்வத்துக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கவுச்சி வைக்க வேண்டாம். சிலர் வந்து சொடலை குலதெய்வமா இருப்பார், சொடலை மாடை, அவருக்கு வந்து கவுச்சி தான் வைப்பாங்க. ஆனா வீட்டுக்குள்ள கவுச்சி வைக்கிறது, சுருட்டு வைக்கிறது, சாராயம் வைக்கிறது செய்யாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பூத பிரேத பிசாசங்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வர்றதுக்கு ஆசைப்படும். அப்ப பூத பிரேத பிசாசங்கள் உள்ள வருது அப்படின்னா அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது, குடும்பத்தினோட ஒரு நிம்மதி குலைஞ்சு போயிடும். அதனால அந்த வேலை செய்யாதீங்க. சுடலையாவே இருந்தா கூட வீட்டுல வழிபாடு பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா சைவ படையல் போடுங்க. சுடலை கிட்ட வேண்டிக்கோங்க, ஐயா நீ வந்து அசைவம் சாப்பிட்றவன் தான், ஆனா நான் வீட்டுக்குள்ள வச்சு வழிபாடு பண்றேன், புள்ள குட்டியெல்லாம் இருக்கு, அதனால நான் சைவம் வைக்கிறேன் அப்படின்னு வேண்டி நீங்க செய்யலாம். இல்ல குலதெய்வமே சைவமா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாழைப்பழம் வைக்கலாம். இல்ல எங்களால முடியும் அப்படின்னா நீங்க வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானா இருக்கிறாரு அப்படின்னா தெனப்பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி வச்சு நிவேதனம் பண்ணிட்டு கூட வாழைப்பழம் வைங்க. அந்த சக்கரை பொங்கல் நம்ம எல்லாரும் சாப்பிட்டுடலாம். அதே மாதிரி அந்த வாழைப்பழத்துல நம்ம எல்லாரும் ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு மீதி இப்ப பன்னெண்டு வாழைப்பழம் வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் நீங்க சாப்பிட்டு பத்து வாழைப்பழம் எடுத்துட்டு போயிட்டு பசுவுக்கு கொடுக்க சொல்லுங்க. அந்த பசுவுக்கு யாரு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்துல பிரச்சனை இருக்கவங்க யாராவது இருப்பாங்க இல்லைங்களா? பிள்ளை இருக்கு, பிள்ளை படிக்க மாட்டேங்குது, அந்த பிள்ளை கொடுக்க வைக்கலாம். பொண்ணு இருக்கு, பொண்ணு வந்து சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்குது, அந்த பொண்ணு கொடுக்க வைக்கலாம் கொடுக்க வைக்கலாம். ஹஸ்பண்ட் இருக்காரு, ஹஸ்பண்ட் வந்து பெருசா வந்து பாசமா இருக்க மாட்டேங்கிறார். நிறைய யாருக்கு நீங்க வந்து நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, அவங்க கையால பசுக்கு கொடுக்க சொல்லுங்க. பசுக்கு கையில கொடுக்கணுமா, ரெண்டு கையால கொடுக்கணும். அப்ப பசு என்ன பண்ணும், அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கையை வந்து லிக் பண்ணும், அந்த கையில வந்து எச்சி பண்ணும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மாக்கள், கெட்ட கர்மாக்களை கரைக்கிறதுக்கு நிறையவே உதவிகரமா இருக்கு அப்படின்னு நான் சொல்லம்மா, நம்ம சாஸ்திரம் சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னா, பசுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுவினுள் அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை நம்புறவங்க ஓகே, நம்பாதவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு பசுல முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அடமண்டான ஒரு கமெண்ட்டும் போடுவாங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா சரி, நீங்க நம்பல, முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்பல, சரி, ஒரு அது வந்து பாத்தீங்கன்னா பசு ஒரு உயிர், அது ஆசை தீர சாப்பிட்ரும். அதாவது வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்தும் பார்த்தீங்களா, அந்த விதத்துல நம்பி நீங்க கொடுக்கலாம். நீங்க இப்படி நம்பல, நம்புறீங்க அப்படின்னா நல்லது, நம்பல அப்படின்னா ஒரு உயிருக்கு நம்ம உணவளிக்கிறோம், அந்த விதத்துல நம்பி கொடுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
ரொம்ப அழகா அருமையா சொன்னீங்க மேம். குலதெய்வ வழிபாடு, பிடிமண் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு நான் கேட்டேன். ஆனா ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் ஏற்ற நைவேத்தியம், அதே மாதிரி நம்ம கர்மா கழியறதுக்கும் இதுல என்ன பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் மேம். நன்றி.
நன்றி.